அச்சச்சோ புன்னகை ஆள் தின்னும் புன்னகை கைக்குட்டையில் நான் பிடித்து கையோடு மறைத்துக் கொண்டேன். அச்சச்சோ புன்னகை ஆள் தின்னும் புன்னகை கைக்குட்டையில் நான் பிடித்து கையோடு மறைத்துக் கொண்டேன். உன் புன்னகை என சாவியால், உன் புன்னகை என சாவியால் என் காதலை திறந்து கொண்டேன். பாட்டில் காதலி சொன்னால் என் வாலிபமயம் தடி, உன்னை கடந்து நான் சென்று குளித்தால் கடல் நீராகும் அடி. பாட்டில் காதலி சொன்னால் என் வாலிபமயங்குதடி, உன்னை கடந்து நான் சென்று குளித்தால் கடல் நீராகும் அடி. கவிதை இது கவிதை என கண்மணி செய்வோமா, உயிரை இடமாற்றி நாம் உறவுகள் சேர்ப்போமா? அம்மம்மா நுனிவிரல் கட்ட என் இதயம் பதறியது, ஆழங்கள் தொட என்னாகும் என் உயிரும் சிதறியது. நீ தீண்டினால் உயிர் தூண்டினால், நீ தீண்டினால் உயிர் தூண்டினால் நெஞ்சம் பத்திரான் வலிக்கிறது. பெண்ணு குளிர்த்தன சுகமாந்த பிரம்மணி தரம் வாழ்க, எனக்குள் தூண்டிய சுகத்தை இன்று எழுப்பேற்றல் வாழ்க. பெண்ணு குளிர்த்தன சுகமாந்த பிரம்மணி தரம் வாழ்க, எனக்குள் தூண்டிய சுகத்தை இன்று எழுப்பேற்றல் வாழ்க. அடியே சுகபதியே எனும் ஆயிரம் கோடி அடி, கண்ணே கொஞ்சம் மலைந்தால் என் கற்பனை மீளும் அடி. வெட்கத்தை உன் முத்தத்தால் நீ சலவை செய்துவிடு, பெண் தேகம் ஒரு தேரேடு உன் பெயரை எழுதிவிடு. இரு உதடுகள் எனும் எழுதுகோல், இரு உதடுகள் எனும் எழுதுகோல் வா அன்பே வளர்த்துக் கொடி. வணக்கம். இந்த தேவலோகத்தில் நாட்டியமாட நாட்டிய மாதர்களில் ஒருவலகத்தை கண்டு ஊர்வசி என்று பெயர் பெற்று வீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோடு வரக்கூடிய தேவ மாதர்களை காணவில்லையே. சண்டி.
கண்ணால மைக்கிறியே செம கட்டியா. கண்ணால.